இயல் 2. துணை பாடம். இந்திய விஞ்ஞானி. பாடம் அறிமுகம். நம் நாட்டில் பல அறிஞர்கள், விஞ்ஞானிகள் அவ்வப்போது நாட்டின் முன்னேற்றத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியுள்ளனர். இந்த பாடத்தில் இந்திய விஞ்ஞானி டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் வாழ்க்கை தொடர்பான சில ருசிகரமான சம்பவங்கள் தரப்பட்டுள்ளன. வாழ்க்கை மதிப்பு. குடும்பத்தின் பொருளாதார நிலை அறிதல், லட்சியம், விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில் வெற்றி பெற போராடுதல். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர், தலைசிறந்த விஞ்ஞானி, சிறந்த ஆசிரியர், அறிவியல் வளர்ச்சியின் தந்தை என்ற பல சிறப்புகளின் நாயகன் நாம் அனைவரும் அறிந்த APJ Abdul Kalam. அவரை பற்றி இப்பாடப்பகுதியில் காண்போம். பிறப்பு. APJ Abdul Kalam அவர்கள் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் அன்று ராமேஸ்வரத்தில் பிறந்தார். பெற்றோர். தந்தை பெயர் திரு ஜைனுலாப்தீன், தாயார் பெயர் திருமதி ஆஷியம்மா. பள்ளி வாழ்க்கை. APJ Abdul Kalam அவர்கள் ராமேஸ்வரத்தில் உள்ள தொடக்க பள்ளியில் தமது பள்ளி படிப்பை தொடங்கினார். அவர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததால் பள்ளி நேரம் போக மற்ற நேரங்களில் செய்தித்தாள்கள் விநியோகம் செய்தார். கல்லூரி வாழ்க்கை. பள்ளி படிப்பை முடித்த பிறகு திருச்சிராப்பள்ளியில் உள்ள செயின்ட் ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் பயின்றார். இயற்பியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். ஆனால் அவருக்கு இயற்பியல் துறையில் ஆர்வம் இல்லை. அதனால் சென்னையிலுள்ள MITயில் விண்வெளி பொறியியல் படிப்பை தொடங்கினார். பிறகு 1960ஆம் ஆண்டு விஞ்ஞானியாக தம்முடைய ஆராய்ச்சி வாழ்க்கையை தொடங்கினார். சாதனைகள். இந்திய இராணுவத்திற்காக சிறிய ஹெலிகாப்டரை வடிவமைத்து கொடுத்தார். 1999ஆம் ஆண்டு பொக்ரான் அணு ஆயுத சோதனையில் பங்காற்றினார். ஏவுகணை மற்றும் ஏவுகணை ஏவல் வாகன தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாமின் ஈடுபாட்டினால் அவர் இந்திய ஏவுகணை நாயகன் என்று பிரபலமாக அறியப்படுகிறார்.
சென்னை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் பணியாற்றினார். 2002ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பதவியேற்றார். APJ Abdul Kalam அவர்களின் இனிமையான பேச்சும் எளிமையான வாழ்க்கையும் அனைவரையும் கவர்ந்தது. எதிர்கால கனவு. எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையில் தான் உள்ளது என்றும், கனவு காணுங்கள், அந்த கனவை நனவாக்க பாடுபடுங்கள் என்றும் இளைஞர்களின் மனதில் ஆழமாக பதியச் செய்தார். 2020க்குள் இந்தியா வல்லரசு நாடாக மாற இளைஞர்கள் தங்களது நேரம், அறிவு, ஆற்றலை பயன்படுத்த வேண்டும் என கூறினார். அப்துல் கலாமின் கனவை நினைவாக்க வேண்டிய பொறுப்பு நாளைய இளைஞர்களாகிய உங்களிடம்தான் உண்டு. இறப்பு. ஜூலை 27, 2015 நாளன்று அப்துல் கலாம் ஷில்லாங்கில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கல்லூரி நிகழ்ச்சியில் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போதே மயங்கி விழுந்து இயற்கை எய்தினார். அவரது உடல் மறைந்தாலும் புகழ் என்றும் மறையாது.